கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு நாம வாசித்த யாத்திராகமம் 24 மற்றும் 25ஆம் அதிகாரங்கள் மற்றும் ரோமர் 10ஆம் அதிகாரத்திலிருந்து சில வேத தியானங்களை பார்ப்போம்.
யாத்திராகமம் 24:2 அதுல ஆண்டவர் சொல்றாரு, நீ, ஆரோன், நாதாப், அபியூ 70 பேர் இவங்கெல்லாம் ஏறி வந்து தூரத்துல இருந்து பணிஞ்சுக்கோங்க. மோசே மாத்திரம் கர்த்தரிடத்தில் சமீபித்து வரலாம். மோசே மாத்திரம் கர்த்தரிடத்தில் சமீபித்து வரலாம், அவர்கள் சமீபித்து வரலாகாது. ஜனங்கள் அவனோடே கூட ஏறி வர வேண்டாம். ஜனங்கள் எல்லாம் கீழே வெளிப்பிரகாரம் மாதிரி ஜனங்கள் எல்லாம். அடுத்து வந்து இந்த மலைக்கு மேலேயும் ஏறாம கீழே ஏறாம பாதி மலையில யாரு இவங்க நாதாப், அபியூ அண்ட் then இவங்க யோசுவா அவங்கெல்லாம் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தோன்னா மோசே மட்டும்தான் மேல தேவனுடைய சமூகத்துல ஏறுகிற ஒரு அனுபவத்தை பார்க்கலாம் இல்ல? அது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். அந்த 15ஆம் வசனத்துல மோசே மலையின் மேல் ஏறின போது ஒரு மேகம் மலையை மூடிச்சான். மேகம் மலையை மூடின உடனே அவர் வந்து அந்த தேவனுடைய சத்தத்தை கேட்கல. அதுல பாருங்களேன், மேகம் 6 நாள் அதை மூடி இருந்தது. 7ஆம் நாளில் அவர் மேகத்தின் நடுவிலிருந்து மோசேயை கூப்பிட்டார். 6 நாளும் அவருக்கு தேவனுடைய சத்தம் எதுவுமே கேட்கல. ஆனா அந்த தேவ பிரசன்னம் மட்டும் இருந்தது. நாம கூட இன்னைக்கு தேவனுடைய சத்தத்தை கேட்கணும், இந்த காரியத்துல தேவன் என்ன சொல்லுகிறாருன்னு சொல்லிட்டு பல வேளைகள்ல வந்து தேவ சமூகத்துல அமருகிறோம். சோ நமக்கு என்ன ஆசைன்னா, நான் போனோடனே ஆண்டவர் வந்து கட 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 கடன்னு அப்படியே பேசிடணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அந்த மேகம் 6 நாள் அதை மூடி இருந்தது. மேகத்தின் நடுவுல இருந்து 7ஆம் நாள் தான் பேசினார். அதே மாதிரிதான் கிடையாது இப்பொழுதும் கூட. ஆனாலும் அந்த மேகத்துக்குள்ள இருக்கிற அந்த அனுபவம் நமக்கு வேண்டும். மோசேயை மாதிரி அந்த மேகத்துக்குள்ளாக தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ளாக இருக்கிற அந்த அனுபவத்தை நம்ம வாஞ்சிக்கணும், அதை நம்ம கேட்கணும். அப்ப அவங்க பிரசன்னத்தினால என்ன மூடிக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை கேட்கணும். கண்டிப்பா ஆண்டவர் வந்து அதை செய்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. அதாவது 24/7 ஃபுல் அண்ட் ஃபுல்லாவே உங்க பிரசன்னத்தினால நான் மூடப்பட்டதை நான் உணரும்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது ஒரு ஆசீர்வாதமான ஒரு காரியம். அது பாருங்களேன், 17ஆம் வசனத்துல மலையின் கொடுமுடியிலே கர்த்தருடைய மகிமையின் காட்சி இஸ்ரவேல் புத்திரருடைய கண்களுக்கு பட்சிக்கிற அக்கினி. பட்சிக்கிற அக்கினின்னா என்ன? அழித்து போடுகிற அக்கினி. அப்படியே ஒரு நகரம், ஒரு ஊர் அப்படியே தபதபன்னு அப்படியே தீ எரிஞ்சிச்சுன்னா அந்த ஊர் அழிஞ்சு போயிரும்ல. அப்ப அந்த அக்கினி எப்படி இருக்கும்? அவ்வளோ ஒரு இதுவா வல்லமையா பயங்கரமா இருக்கும் பாத்தீங்களா அந்த அக்கினி. அந்த மாதிரி பட்சிக்கிற அக்கினியை போல இருந்துச்சாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ இதே மாதிரிதான் தேவனுடைய பிரசன்னம் நம்மை சூழும் போது பிசாசின் கண்களுக்கு அப்படித்தான் தெரியும். பட்சிக்கிற அக்கினியா, பா ஏய் அவன்கிட்ட போவே முடியாது, அனலா இருக்கான். உண்மைதான் அது. அப்படியே தப்பி தவறி அவன் வந்தானாலும் எப்படா ஓடலான்னு சொல்லிட்டு அந்த சத்ருவானவன் ஓடி போவதை பாக்குறோம். நம்மளே டீ குடிக்கிறோம், அது சூடா இருக்கும்போது பாத்தீங்கன்னா கொசுவோ ஈக்களோ எதுவுமே வராது, எறும்பு எதுவுமே வராது. சிலது அதையும் மீறி வரும், சரி போய் தான் பார்ப்போமேன்னு. ஆனா அந்த ஸ்டீம் அப்படியே மேல வரும், அந்த டம்ளர் ரொம்ப ஹாட்டா இருக்கும், அதை அப்படியே டச் பண்ணிட்டு அந்த சூடை வாங்கிட்டு ஓடியே போயிரும். கவனிச்சிருக்கீங்களா?
வரும், ஆனா வந்துட்டு அப்படியே போயிடும். அப்போ இதே மாதிரிதான் அந்த கிறிஸ்துவின் அனல் நமக்குள்ள இருக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதை யோவான் ஸ்நானகன் குறித்து சொல்லும்போது அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்கா இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வேதம் சொல்லுது. அவன் கர்த்தருக்கென்று எரிந்து பிரகாசிக்கிற விளக்கா இருக்கான். அப்படியே அனல் குறையவே கூடாது. அப்படியே மாம்சீக காரியத்தை எதையும் தூக்கி மடியில வச்சுக்க கூடாது. ஐஸ் கட்டியை தூக்கி மடியில வச்சுக்க கூடாது. அனலா இருக்கணும். எப்பயும் நம்மை அனல் மூட்டிக்கொண்டே இருக்கணும். எது நம்மை அனல் மூட்டக்கூடிய காரியம்? வேத வசனம். ஆமேன், அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைகள் அதுதான் நம்மை அனல் மூட்டும். அதனாலதான் ஒரு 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 நம்ம கிட்ட ஆண்டவர் என்ன வார்த்தை காலையில பேசுறாரோ, பைபிள் நம்ம படிக்கிறோம். பைபிள் படிச்சுட்டு ஒரு வார்த்தையாகிலும் ஒரு விஷயமாகிலும் நம்மோடு பேசாம எந்திரிக்கவே எந்திரிக்காதீங்க. அதுக்காக ரொம்ப டைம் ஆகும்லாம் இல்லை. ஒரு 2 வசனம் படிக்கும்போது கூட ஆண்டவர் சில நேரத்துல பேசுவார். அந்த வசனத்தை அப்படியே இருதயத்துல வச்சு அப்படியே சுவைக்க ஆரம்பிங்க. அது சம்பந்தமான காரியங்கள் ஆண்டவரே அதை தியானிக்க ஆரம்பிங்க. அது நம்மை ரொம்ப பலப்படுத்தக்கூடிய விஷயம். அதுதான் நமக்கு அன்றைய தினத்துக்கு கர்த்தர் கொடுக்குற மன்னா. அந்த மன்னாவை நம்ம என்ன பண்ணணும்? நல்லா இடித்து அதை இன்னொன்னு ஆட் பண்ணி டேஸ்ட் மேக்கர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி அதை பணியாரங்களாக சுட்டு தோசையா சுட்டு அடையா சுட்டு சாப்பிட்ற மாதிரி அந்த மன்னாவை விடவே கூடாது. அதை வந்து நம்ம டைரியில் எழுதி வச்சுக்கணும், நம்ம இருதயத்துல எழுதி வச்சுக்கணும். முடிஞ்சா கையில எழுதி வச்சு, நான் அப்படிதான் கையில எழுதி வச்சுட்டு அப்படி இப்படி அப்பப்ப பார்க்கும் போதெல்லாம் பலன், அப்பப்ப பார்க்கும் போதெல்லாம் பலன், அப்படியே அது அந்த பலனே தவிர தனி பலன்ல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் எவ்வளவு வல்லமை உள்ளவர் பாருங்களேன். இந்த யாத்ராகமத்துல சொல்லப்பட்டிருக்கு பாருங்களேன். அதுல அப்படியே அந்த நீல கல்லிழைத்த அந்த பிரபைக்கு ஒப்பாக அப்படியெல்லாம் அதுல போட்டிருக்கு பாருங்களேன். ஆண்டவருடைய அந்த அந்த பிரசன்னத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதை பார்க்கும்போது எசேக்கியேல்ல இருக்கிறது வந்து அப்படியே அதோட மேட்ச் ஆகுறத நம்மளால பார்க்க முடியும். அதாவது யாத்திராகமம் 24:10 அதுல பாத்தீங்கன்னா, இஸ்ரவேலின் தேவனை தரிசித்தார்கள், அவருடைய பாதத்தின் கீழ் நீல கல்லிழைத்த வேலைக்கு ஒப்பாகவும். அவருடைய பாதத்தின் கீழ் எப்படி இருக்குன்னா நீல கல் இழைத்த வேலைக்கு ஒப்பாகவும் தெளிந்த வானத்தின் பிரபைக்கு ஒப்பாகவும் இருந்தது. அவருடைய பாதத்தின் கீழே தெளிந்த வானத்தின் பிரபைக்கு ஒப்பாக, அது வந்து அவருடைய அந்த மகிமையை காட்டுகிறது இல்ல. ஹல்லேலூயா. கர்த்தர் கிருபையினால இப்ப இந்த ஃபியூ டேஸ் பேக் வந்து ஃப்ளைட்ல வந்தேன். அங்க மதுரையில இருந்து சென்னைக்கு. அப்படியே ரசிச்சேன். ஆண்டவரே, ச்சே என்ன ஆண்டவரே இப்படி இருக்கீங்க. அப்படியே அந்த மேக கூட்டங்களை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம். அது அந்த மேக கூட்டங்கள் ஒரு லேயர், அந்த மேக கூட்டத்துக்கு மேல போன பிறகு அப்படியே கிளியர் ப்ளூ. அதை பார்க்கும்போது அவ்வளோ அழகா, என்ன ஒரு ரசனையோட ஆண்டவர் படைச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவருடைய மாட்சிமை எத்தனை இல்ல. அல்லேலூயா. எவ்வளோ பெரிய தேவன் அவர் இல்ல. ஆனா அந்த தேவன் அந்த யாத்ராகமத்துல சொல்றாரு, ஆதி காலங்கள்ல யாரும் என்கிட்ட வர வேண்டாம், மோசே மட்டும் வந்தா போதுன்றார். இதனுடைய இன்னும் அந்த காரியங்கள் ரிலேட்டடா நீங்க பார்க்கணும், எசேக்கியேல் 1ஆம் அதிகாரத்துல நீங்க பாருங்களேன். அதுல அந்த அவருடைய வல்லமை, அந்த அவருடைய சாயல் பயங்கரமா அதுல வந்து சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கலாம்.
அவருடைய குரல் எப்படி இருக்கும், அந்த அந்த ஜீவன்களுடைய சாயல் எப்படி இருக்கும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இதை கொஞ்சம் நான் சொல்லிட்டு சொல்றேன், அப்ப ரொம்ப அருமையா இருக்கும். எசேக்கியேல் 1ஆம் அதிகாரத்துல 26ஆம் வசனம் இதுக்கு ரிலேட்டடா, அவைகளின் தலைகளுக்கு மேலுள்ள மண்டலத்தின் மீதில் நீல ரத்தினம் போல விளங்கும் ஒரு சிங்காசனத்தின் சாயலும். அந்த சிங்காசனமே நீல ரத்தினம். ஜீசஸ்க்கு காட்க்கு வந்து ப்ளூ கலர் ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு. நீல ரத்தினம் போல விளங்கும் ஒரு சிங்காசனத்தின் சாயலும், அந்த சிங்காசனத்தின் சாயலின் மேல் மனுஷ சாயலுக்கு ஒத்த ஒரு சாயல். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷ சாயலுக்கு ஒத்த சாயல் அப்படி இருந்தது. அவருடைய இடுப்பாக காணப்பட்டது முதல் மேலெல்லாம் உட்புறம் சுற்றிலும் அக்கினிமயமான சொகுசாவின் நிறமாய் இருக்க கண்டேன். சொகுசாவின் நிறம்னா அந்த எல்லோயிஷ், அந்த ரெட்டு, ஆரஞ்சு அதெல்லாம் கலந்த ஒரு கலர். அப்போ அவருக்கு இடுப்பாக காணப்பட்டது முதல் மேல ஃபுல்லா அக்கினிமயமான ஒரு தோற்றம். அவருடைய இடுப்பாக காணப்பட்டது முதல் கீழெல்லாம் அக்கினிமயமாகவும் அதை சுற்றிலும் பிரகாசமாகவும் இருக்க கண்டேன். ஒரு விஷயத்தை வந்து நம்ம வேர்ட்ஸ்ல வந்து இவ்வளவுதான் டிஸ்கிரைப் பண்ண முடியல. அன்பை வந்து நம்ம வார்த்தையில டிஸ்கிரைப் பண்ண முடியாது. அது மாதிரி நம்ம பார்க்கிற எல்லா விஷயத்தையும், ஒரு தோட்டத்துக்கு போனியா எப்படி இருந்துச்சு, ஒரே மரங்களும் பூக்களும் செடிகளுமா ரொம்ப அழகா இருந்துச்சு. இதுக்கு மேல நீங்க என்ன வார்த்தையில சொல்ல முடியும்? ஒரு வார்த்தையிலும் சொல்ல முடியாது. போய் பார்க்கும்போதுதான் அதனுடைய ஆழங்களும் அந்த காரியங்களும் நமக்கு பதியும் இல்ல, கற்றுக்கொள்ள முடியும். அதே மாதிரிதான் இதுக்கு மேல இதை சொல்லவே முடியாது இல்ல. அவ்வளவு அருமையான தேவன் அவர்ல. அவருடைய இடுப்புக்கு மேலேயும் அக்கினி, இடுப்புக்கு கீழேயும் அக்கினி, அப்படியே அவருடைய அந்த தூய, அந்த தூய்மை, அந்த பிரசன்னம் இல்ல, ஹல்லேலூயா. அது மாதிரி இன்னும் அவருக்கு அதிகமா அழுகுது, அதை பத்தி சொல்லப்பட்டிருக்குது. அப்ப எசேக்கியேல் பண்றாரு பாருங்களேன், மழை பெய்யும் நாளில் மேகத்தின் வானவில் எப்படி காணப்படுகிறதோ அப்படியே சுற்றிலும் உள்ள அந்த பிரகாசம் காணப்பட்டது. இதுவே கர்த்தருடைய மகிமையின் சாயலுக்குரிய தரிசனமா இருந்தது. அதை நான் கண்டபோது முகம் குப்புற விழுந்தேன். முகம் குப்புற விழுந்துட்டாரு. அந்த அளவுக்கு அதை வந்து நம்ம மைண்டால கண்டெயின் பண்ணவே முடியாது இல்ல. ஒரு குட்டி குருவி மூளை தான் நம்ம வச்சிருக்கிறோம், அதுல அதை கிராஸ்பே பண்ண முடியல. அவருடைய மகிமையை மாட்சிமை பார்க்கும்போது, அவருடைய இயேசுவின் மார்பில் சாய்ந்திருந்த யோவான் இந்த ரெவலேஷன்ல பார்க்கும்போது ஆண்டவருடைய அந்த தரிசனம் குத்து விளக்குகளின் மத்தியில நிலையங்கி தரித்தவராய், மார்பருகே பொற்கச்சை கட்டினவராய், அநேக கிரீடங்களை தலையிலே சூடினவராய், அக்கினி ஜுவாலை கண்கள் உடையவராய், அவ்வளோ அழகா வெண்மையும் சிவப்புமானவராய், அவர் உலைக்களத்தில் காய்ந்த வெண்கலம் போன்ற பாதங்களை உடையவராய், அவரை பார்க்கும்போது அப்படியே செத்தவனை போல விழுகிறார்ல. அப்ப கூட நம்ம ஆண்டவர் என்ன தெரியுமா பண்றாரு? விழுந்து கடை என் கால்கள் இல்ல, உடனே வந்து தூக்குறாரு பாருங்களேன். அங்கதாங்க நம்ம ஆண்டவர் இருக்கிறாரு, அங்கதான் நம்ம ஆண்டவர் இருக்கிறாரு. நம்மெல்லாம் கூட நம்மளுக்கு யாராவது விஷ் பண்ணாங்கன்னா சரி சரின்னு நினைப்போம். ஆனா அவரு, ஏய் நோ மேன், யார் my sibling இல்ல, நான் தான் உனக்கு எல்டர் பிரதர், யார் my sibling. எவ்வளவு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப். நம்ம இப்படி க்ளோஸா இருக்கமா அவர்கிட்ட?
அவர்கிட்ட எவ்வளோ டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணி, இல்லை அது தப்பு இல்லை, நம்ம அந்த உறவுக்குள்ள வரணுங்க, அதான் முக்கியம். இதுல நீங்க பாருங்களேன், இவர் எசேக்கியேலும் அப்படிதான், முகம் குப்புற, அதை நான் கண்டபோது முகம் குப்புற விழுந்தேன், அப்பொழுது பேசுகிற ஒருவருடைய சத்தத்தை கேட்டேன். ஆண்டவர் சொல்றாரு, ஏய் எந்திரிப்பா, காலூன்றி நில், உன்னுடனே பேசுவேன்னு சொல்லிட்டு எசேக்கியேல் 2ல சொல்றாரு. அப்ப பாருங்களேன், அவர் எவ்வளவு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் நம்மோடு வைத்திருக்கிறார். உண்மையிலே நேற்று எனக்காக ஆண்டவர் அடிக்கப்பட்ட அந்த ஒரு காட்சியை வந்து நான் என் மனக்கண்களை வந்துகிட்டே இருந்துச்சு. எதுக்குன்னே நான் ஒன்றும் அதை நினைச்சே கூட பார்க்கல. அப்போ ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசி பார்த்தவராக இருக்கிறார்ல. ஏய், உனக்கு பதிலா நான் சாப்பாடு டேஸ்ட் பண்ணிட்டேன்ப்பா, உனக்கு பதிலா நான் இன்னைக்கு நல்லா சாப்பிட்டேன். அது வேற. நம்மெல்லாம் இப்படி நல்ல விஷயங்களை தான் இது பண்றோம்ல. அவர் நம்ம ஒவ்வொருவருக்காக மரணத்தை ருசி பார்த்தார். நான் யோசித்து பார்த்தேன், நான் என்னென்ன காரியங்கள்லாம் அசுத்தமான காரியங்கள் செஞ்சேன், தீமையான காரியங்கள் நான் யோசித்தேன், எவ்வளோ எவ்வளோ கெட்ட விஷயங்கள்லாம் என்கிட்ட இருந்துச்சு. அதுக்கெல்லாம் அடி அடின்னு அடிச்சிருப்பாங்கல்ல, துப்பி இருப்பாங்கல்ல, காரி மூஞ்சி மேல துப்பியிருப்பாங்க, அடிச்சிருப்பாங்க, கொட்டியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து பியூலாவுக்காக 1974 பிறந்தால பியூலா, அவளுக்காக தான் நான் இதெல்லாம் உனக்கு செய்யறேன்னு சொல்லிட்டு பிசாசு அதை சொல்லி உணர்த்திருப்பான்ல. ஏன்னா பிதாவை விட்டு பிரிக்கப்பட்ட அனுபவம். அப்போ இவர் அதை ஃபேஸ் பண்றாரு, மரணத்தை ருசி பார்த்தாருங்க. உங்களுக்காகவும் எனக்காகவும், நம்ம செஞ்ச எல்லா தீமைகளுக்காகவும் அசுத்தங்களுக்காகவும் நாற்றமான காரியங்களுக்காகவும் அவர் துப்பப்பட்டார். அது எல்லாத்தையும் அவர் அப்படியே அக்செப்ட் பண்ணாரு இல்ல. நம்ம செஞ்சதுக்காக நம்மள ஒருத்தர் துப்புனாலே நம்மளை தாங்க முடியாது. எப்படி பேச போச்சு, நான் யாரு எவருன்னு அப்படியே வானத்துக்கு பூமிக்கு குதிப்போம் பெரிய இவங்க மாதிரி. ஆனா நம்ம செஞ்சதுக்காக அவர் பாருங்களேன், அவர் எவ்வளவு இன்டிமசி விரும்புறாரு, அவர் எவ்வளவு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பை விரும்புறாரு. அவர் அவ்வளவே பட்டுட்டு I love you இல்ல, அந்த ஒரு அன்பு என்னை உண்மையிலே நேற்று ஃபுல்லா அப்படியே துதிச்சுக்கிட்டே அந்த படுத்துக்கிட்டே எனக்கு ரொம்ப அழுகையா வந்துருச்சு. என்ன ஆண்டவர் இப்படி ஒரு அன்பா உங்க அன்பு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பாருங்களேன், இந்த ரோமன்ஸ் 10ல நம்ம பார்க்கும்போது இவங்க நாம எப்படி இருக்கணும்ன்றாங்க, இவங்க எப்படி இருந்தாங்க. தவறான காரியம் என்னன்னா, அவர்கள் தேவ நீதியை, ரோமர் 10ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், அவர்கள் தேவ நீதியை அறியாமல் தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால் தேவ நீதிக்கு கீழ்ப்படியாது இருக்கிறார்கள். இதுதான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம செய்யற தப்பு. எப்பெல்லாம் நம்ம சுய நீதியை தேடுறோமோ, என்னை பொறுத்தளவு இதான்ப்பா கரெக்டு அப்படின்றோம் இல்ல, அப்படி கிடையாது. கர்த்தருக்கு எது கரெக்டோ அதான் கரெக்டு. நான் இப்போ ஒரு பொண்ணு ஒரு மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போறான்னா அவளை பொறுத்தளவு அது கரெக்டு. ஏய் இந்த ஏஜ்ல நான் போடுவேன், உனக்கு என்ன வந்தது சொல்லிட்டு போயிட்டே இருப்பா. ஆனா அது கரெக்ட் கிடையாது. பட் அது அவளை பொறுத்தளவு சுயநீதி, எனக்கு கரெக்டு தான்ப்பா, எல்லாரும் இப்படிதான் இருக்காங்க, நான் இப்படிதான் இருப்பேன், எல்லாரும் தண்ணி அடிக்கிறா நான் தண்ணி அடிப்பேன், உனக்கு என்ன வந்தது? அவங்க சுயநீதி. ஆனா அது தேவனுக்கு அகெயின்ஸ்டா இருக்கு, தேவநீதிக்கு கீழ்ப்படியாமல் போகிறார்கள். இந்த மாதிரி நம்ம கிட்ட இன்னைக்கு என்ன சுபாவம் இருக்குன்னு செக் பண்ணி பார்ப்போமா? செக் பண்ணி பாருங்க. என்கிட்ட இன்னைக்கு என்ன விஷயத்த நான், எந்த குப்பையை நான் புடிச்சு வச்சிருக்கிறேன்? சுயநீதி, எனக்கு இதுதான் பிடிக்கும், என் பார்வைக்கு இது சரி, நான் இப்படிதான் இருப்பேன், என்னுடைய சுபாவம் இதுதான், என்னை பொறுத்தளவு இது கரெக்டு தான் போ. ஸோ வேஸ்ட்டு. இதை நம்ம புத்தியற்ற கன்னிகைகளாக தான் மாறி போவோம் அப்படின்னு தான் நான் தயவுசெய்து இன்னைக்கு நம்ம அதில் இருந்து மாறிக்கொள்வோம். சுயநீதியை நிலைநிறுத்தவே வேண்டாம்.
தேவ நீதியை வந்து தேவ நீதிக்கு நம்ம கீழ்ப்படிவோம். ஒருவேளை நம்ம தேவ நீதிக்கு கீழ்ப்படியும் போது கண்டிப்பா நிறைய பேர் வந்து நம்மளை வந்து இது பண்ணுவாங்க, விரட்டுவாங்க. உங்களுக்கு நீ செய்யறது சரியில்லைன்னு கூட சொல்லலாம். Doesn't matter. ஏன்னா நான் தேவனுக்கும் எனக்கும் இடையில கரெக்டா இருக்கு அந்த லிங்க், அந்த பைப் லைன் வந்து கரெக்டா எந்த பிளாக்கும் இல்லாம இருக்கு, அது போதும். உனக்கு அது புரியாம இருந்தாலும் சரி, நீ புரிஞ்சுக்கிட்டு அதை நடிச்சாலும் பரவாயில்ல, எனக்கு நீ என்ன வேணா பண்ணிக்க, எனக்கு பிரச்சனை கிடையாது. நான் தேவனுக்கும் எனக்கும் இடையில இருக்கிற அந்த கேப்பே இருக்கக்கூடாது. No gap should be between us. கிளியரா இருக்கணும். எனக்கும் தேவனுக்கு இடையில கரெக்டா இருக்கணும். நம்ம சிந்தனையோ, நம்முடைய சுபாவங்கள், நம்முடைய காரியங்கள், நம்மளா கரெக்டுன்னு நினைக்கிற காரியங்கள் எல்லாம் வேறு அறுக்கப்படணும். வேறு அறுக்கப்படணும். சுயநீதி சாவணும், சுயம் சாகணும். நான் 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 இருக்க வரைக்கும் கர்த்தர் செயல்படவே முடியாது. நான் இப்படிதான் இருப்பேன், எனக்கு இப்படிதான் பேசுவேன், நான் இப்படிதான் பழகியிருக்கேன், நான் இப்படிதான் வாழ்ந்திருக்கேன், எனக்கு சுத்தி இருக்கவங்க இப்படிதான் இருக்கிறாங்க, எல்லாத்தையும் ஒழிச்சு போடணும். அப்படியே அந்த மாட்டோட தோலை உரிச்சுதான் அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, பலி செலுத்துவாங்கல்ல, சர்வாங்க தகன பலி. அந்த தோல் உரிக்கப்படணும். அந்த வேரியேஷன்ஸ் எல்லாம், ஒரு 10 மாடு இருக்கு, எல்லா மாட்டோட தோல் உரிச்சிச்சுன்னா எல்லா மாடும் ஒண்ணுதான். இல்லைன்னா இது கருத்த மாடு, இது சவத்த மாடு, இது அந்த மாடு, இது முட்டுற மாடு, முட்டாத மாடு, எல்லாத்துக்கும் தோலை உரிச்சு வெட்டி போடு, முடிஞ்சு. அதே மாதிரிதான் தோல் உரிக்கப்படுகிற அனுபவம் வேணும் நமக்கு. இன்னைக்கு நம்மளுடைய எந்த சுபாவம் இதா இருக்கு, எல்லாத்தையும் உடைச்சு போடணும். நம்ம என்ன பண்ணணும், அப்பதான் வந்து நம்ம தேவ நீதியை தேடி அந்த கீழ்ப்படிதலுக்குள்ள வரணும். அந்த சாஃப்டா வந்துடணும். அந்த சாஃப்டா ஆவியில் எளிமையுள்ளவர்களா வந்துடணும். நம்ம சுபாவத்தை கொண்டு போயிடணும். ஒருவேளை நம்ம மற்றவங்களுக்கு முன்னாடி அப்படியே டெரராவோ இல்ல நம்ம கோபத்தினால அவர்களை கண்ட்ரோல் பண்ணி ஆளுகை செய்கிற அந்த ஒரு பிசாசின் சுபாவம் உடையவர்களா இருந்தோம்னா நம்ம இன்னைக்கு மனம் திரும்பணும். மனம் திரும்பணும். இல்ல வேணாம், நான் கிறிஸ்துவின் சாயலை தரித்துக் கொள்கிறேன். கிறிஸ்து என்ன பண்ணாரு? எல்லாம் அடிபட்டாரு, ஆனால் அவர் பேசாமல் இருந்தார். ஆனால் அவர் தான் மரித்து உயிர் தெழுந்தார். அங்க சொல்லி சொல்லி அடிச்சாங்க, எவ்வளவோ பேசுனாங்க, ஞானமா இருக்கிற மாதிரி இருந்தாங்க அந்த பரிசேயர்கள் சதுசேயர்கள் எல்லாருமே. அவங்க யாரும் பரலோகத்துக்கு போன மாதிரி தெரியல இல்ல. சோ நம்ம இன்றைக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த 9ஆம் வசனம் ரோமன்ஸ் 10:9 என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்துல விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். உண்மையிலே நம்ம இருதயத்துல விசுவாசிக்கணுங்க. டைம் ஆயிடுச்சு. இருதயத்துல விசுவாசிக்கணும். மரித்தார், உயிர் தெழுந்தார், இப்ப என் பக்கத்துல இருக்காருப்பா, என் கூட இருக்கிறாரு. இந்த அனுபவத்தை வந்து நம்ம எப்பயுமே ருசிச்சுக்கிட்டே இருக்கணும். என் கூட இப்பயும் இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு அப்படின்னு நீங்க நினைச்சு பாருங்களேன். நம்முடைய சுபாவம், நம்முடைய இது எல்லாமே மாறிடும். பூவோட சேர்ந்த நாரும் மணப்பது போல என் கூட இப்ப கிறிஸ்து இருக்கிறாரு, நான் வந்து எதிர்த்து பேசக்கூடாது. என் கூட கிறிஸ்து இருக்கிறார், நான் ஆர்கியூ பண்ணக்கூடாது. என் கூட கிறிஸ்து இருக்கிறார், நான் அந்த மாதிரி வம்பா பேசக்கூடாது. என் கூட கிறிஸ்து இருக்கிறார், தேவையில்லாம சேட் பண்ணக்கூடாது, அரட்டை அடிக்கக்கூடாது. அந்த நேரத்துக்கு உட்காந்து நான் பைபிள் படிப்பேன். என் கூட கிறிஸ்து இருக்கிறார், நான் இப்படிதான் நடந்து கொள்வேன். அப்படியாக கிறிஸ்து நம்மோடு இருக்கிறத நம்ம அனுபவிக்கணும். அதை நினைச்சு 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 அதற்கேற்ப வாழும் போதுதான் நம்ம கிறிஸ்துவின் சாயலை தரித்து கொள்ள முடியும். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோ நாம இன்னைக்கு நம்மை வந்து அர்ப்பணிப்போம். கண்டிப்பா அந்த சுயநீதியை தேடாமல் தேவ நீதிக்கு கீழ்ப்படிந்தவர்களாக நம்ம வாழ்வோம். கண்டிப்பா அப்பதான் நம்ம வாழ்க்கை வந்து அர்த்தம் உள்ளதாக இருக்கும். ஆமென். ஹல்லேலூயா. ப்ரே பண்ணுமா? யாரும் சொல்றீங்களா? சொல்லுங்க.
ஒரு சின்ன சின்ன இது சொல்லி, அதாவது சீனாய் மலை அடியில ஆண்டவர் அந்த மோசே வந்து ஆண்டவருடைய பிரமாணங்களை வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு பலி செலுத்திட்டு போறாரு.
சொல்லுங்க சொல்லுங்க.
அவர் பலி செலுத்திட்டு போகும்போது அந்த பலிபீடத்தை அவர் வந்து 12 தூண்களை நிறுத்தி அந்த பலிபீடத்தை கட்டி அதுல வந்து மிருகத்தின் ரத்தத்தை தெளிச்சிட்டு போறாரு. அந்த மிருகத்தின் ரத்தத்தை தெளிக்கிறது எப்படின்னா, இன்னைக்கு அந்த பழைய ஏற்பாடு பரிசுத்தவான்களுடைய அந்த பலி அது எப்படிப்பட்ட பலியா இருக்குன்னா, அவங்களுடைய பாவத்தை நிவர்த்தி செய்யாது. ஆனா அந்த பாவத்தை ஒரு வருஷம் தள்ளி போடும். அந்த ரத்தத்தால அந்த பலிபீடத்துல அவங்க தெளிச்சுட்டு போறாங்க. அந்த நம்ம பாத்தீங்கன்னா ஆசரிப்பு கூடாரத்துல பழைய ஏற்பாடு காலத்துல அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துல வருஷத்துக்கு ஒருக்கா போய் அந்த பிரதான ஆசாரியர் ரத்தத்தை தெளிச்சுட்டு வர்றாரு. ஆனா ஒவ்வொரு வருஷமும் அவர் போய் அதே நாள்ல போய் தெளிச்சு அந்த ரத்தத்தை தெளிக்கிறதின் மூலமாக அந்த மனுஷனுடைய பாவங்கள் வந்து மன்னிக்கப்படாது. அந்த மனுஷனுடைய பாவங்கள் ஒரு வருஷம் தள்ளி போகும். அதத்தான் இன்னைக்கும் வந்து புறமதஸ்தர் பண்றாங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போய் ஆட்டுக்கடா வெட்டுறாங்க, அது வெட்டுறாங்க, இது வெட்டுறாங்க. ஆனா அவங்களுடைய பாவங்கள் வந்து கழுவப்பட மாட்டாது. அந்த மிருகத்தின் ரத்தத்தின் மூலமாக அந்த இடத்துல தெளிக்கும் போது அந்த ரத்தத்தினால அவர்களுடைய பாவம் ஒரு வருஷத்துக்கு தள்ளி போகும். அதேதான் அவங்களுடைய பாவம் தள்ளி போறது நிமித்தமாக அடுத்த வருஷம் அதே மாதிரி ரத்தத்தை தெளித்து அவங்க மறுபடியும் கடை வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதே போலதான் நம்ம பழைய ஏற்பாடு காலத்துல மோசே பிரதான ஆசாரியராய் இருந்து அந்த ரத்தத்தை தெளிச்சுட்டு போறாரு. ஆனா அந்த மிருகத்துடைய ரத்தம் வந்து நம்மளுடைய பாவங்களை கழுவாது. அதே போல அவங்க வந்து வருஷா வருஷம் போய் அந்த ரத்தத்தை சிந்திக்கிட்டே இருக்காங்க. ஆனா கிறிஸ்துவுடைய ரத்தம் அவர் வந்து ஒரு தரம் மரிக்கப்பட்டு அந்த பாவங்கள் மன்னிக்கப்படுது. அவர் வந்து மறுபடி மறுபடி மரிக்கல. அத எபிரேயர்ல பாத்தீங்கன்னா 9ஆம் அதிகாரத்துல இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் மனுஷனுக்கு கொடுக்கப்படுது. அந்த ஒரு தரம் மரிக்கிற அந்த மனுஷனுடைய பாவங்களை அந்த ரத்தம் வந்து ஒரே ஒரு தரம் ஆண்டவர்கிட்ட நம்ம போய் அவர் சிந்தின ரத்தத்தின் மூலமாக நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. அவர் வந்து வருஷ வருஷம் போய் அவர் இது கல்வாரி சிலுவையில மரிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரே ஒரு தடம் அவர் நம்மளுடைய உலகத்தின் பாவங்களை சுமந்து நம்மளுடைய அக்கிரமங்களை சுமந்து நம்மளுக்கு ஒரு மீட்பை கொடுத்திருக்கிறாருன்னா அவர் அந்த ஒரு ரத்தமானது உலகத்துல ஆரம்ப நாட்கள் புதிய உடன்படிக்கையின் பிள்ளைகளாகிய நமக்கு அவர் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம். இன்னைக்கு பழைய ஏற்பாடு பக்தர்கள் எல்லாம் அந்த ரத்தத்தின் மூலமாய் அவங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாம இருக்கிற சூழ்நிலையில இந்த புதிய ஏற்பாட்டு புதிய உடன்படிக்கையின் புத்திரராகிய நம்ம அந்த இதை நிறைவு செய்யறோம். ஆண்டவருடைய கல்வாரி ரத்தத்தினால நம்ம கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்ட பிறகுதான் அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ள உள்ள போறதுக்குரிய முழு அங்கீகாரத்தையும் நம்ம மூலம் பெறப்பட்டது. அதனாலதான் பழைய ஏற்பாடு பரிசுத்தவான்கள் பாதாளத்துல இருக்கும் போது ஆண்டவர் போய் அவர்களை போய் கூட்டிட்டு வர்றாரு. அந்த ரத்தத்தினால அவர்களுடைய பாவங்கள் கழுவப்பட்டு அவர் பரலோகத்துக்கு கூட்டிட்டு வர்றாங்க. இதுதான் இது மோசேயுடைய அந்த நாட்கள்ல பலிபீடத்துல அவர் ரத்தம் தெளிச்சதுக்கும் புதிய உடன்படிக்கை ரத்தத்துக்கும் நம்மளுக்குரிய வித்தியாசம் இதுதான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இல்லாமல் மீட்பு இல்ல, ரட்சிப்பு இல்ல, விடுதலை இல்ல, பரலோகமே இல்லை என்பதை இந்த வசனம் தெளிவுபடுத்துது. ஆமென்.
ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கண்களை மூடி அப்படியே ஜெபிக்கலாம்.